முதல் நாள் வரை யாவுமே மயக்கம்.
இவ வீட்டுக்கு போகலாமா வேண்டாமா? இவ்வளோ தூரம் வந்துட்டோம், என்ன பண்ணுறது? ஒரே யோசனையாக இருக்குது. அன்னைக்கே வந்தபோது அவமானப்படுத்தி அனுப்புனா, இன்னைக்கு வெக்கமே இல்லாமல் நான் வந்திருக்கேன். எனக்கே நான் நினச்சா கொஞ்சம் கேவலமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, சோத்துக்கு வழி இல்லை. இவளை விட்டா எனக்கு புள்ளன்னு சொல்ல வேற ஆளும் இல்லை. சரி போவோம். வீட்டில் யாராச்சும் இருக்கீங்களா? வெளியே வாங்க. எம்மாடி லட்சுமி, லட்சுமி, அம்மா வந்திருக்காமா? யாரையும் காணோம். சரி உள்ளே போயிடுவோம். அம்மாவோட குரல் மாதிரி இருக்கு. யாரா இருந்தாலும் உள்ள வாங்க. லட்சுமி, அம்மா வந்திருக்கேன்டா. நீயா? உன்னை யார் இங்கே வர சொன்னது? என்ன லட்சுமி இம்பிட்டு கோவப்படுற? அம்மா என்ன தப்பு பண்ணிட்டேன்? அம்மா உன் முகம் ஏன் ஒரு மாதிரி இருக்கு, என்னாச்சுமா? லட்சுமி உடம்புக்கு எது சரியில்லையா? அட ஆமா, அனலா கொதிக்குதே. லட்சுமி வா, ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போற அம்மா. தயவு செஞ்சு தள்ளி போமா. லட்சுமி ஏமா இப்படி கோவப்படுற? அம்மா மேல கோவம் இன்னும் உனக்கு போலியா? கோவம் போற மாதிரியா நீ நடந்துக்கிட்ட? எதுக்கு வந்தீங்க? உன்னை தான் அன்னைக்கே இந்த வீட்டு பக்கம் வரக்கூடாதுன்னு சொன்னல, அப்புறம் என்ன உனக்கு? லட்சுமி அது வந்து அம்மா உன்னை பார்க்க முடியாம ஏங்கி போயிட்டாமா, அதனால தான் வந்தேன். எம்மாடி அம்மா இங்கேருந்து உன்னை ஒரு 2 நாள் பார்த்துக்கிட்டுமா? இது பாருமா, என் குடும்பம் இப்பதான் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு, அதை கெடுத்து விட்டுறாத, தயவு செஞ்சு கிளம்பு. லட்சுமி உன்னை பார்க்கலான்னு ஆசை ஆசையா வந்தேன், இப்படி அம்மாவை தடுத்துறே, அப்படி நான் என்ன பாவம் பண்ணேன் சொல்லுமா? அடரே, அத்தையோட அம்மா தானே அவங்க. இங்க இருந்து போறியா இல்லையா? சரிடி, உனக்கு ஏன் நான் பாரமா இருக்கணும், நான் போறேன், எங்காவது போய் சேர்த்து தொலைகிறேன். அத்தை மாமா துளசி. எம்மாடி நல்லா இருக்கியாம்மா? பாட்டி நீங்க என்கிட்ட பேச மாட்டீங்கன்னு நினைச்சேன், என்கிட்ட பேசுறீங்க. நல்லா இருக்கீங்களா பாட்டி? நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேன். அன்னைக்கு ஏதோ ஒரு கோவத்துல தான் பேசிட்டேம்மா. நீ நல்லா இருக்கியா? ஆ நல்லா இருக்கேன் பாட்டி. அம்மா இந்த அம்மா இப்படியெல்லாம் சட்டுன்னு மாறாதே. என்ன துளசிகிட்ட போய் நல்லபடியா பேசுது, என்னது இது ஆச்சரியமா இருக்கு. ஏன் பாட்டி அழுத்திட்டே இருக்கீங்க? இல்லம்மா, என்னோட பிள்ளைய பார்க்க நான் ஆசாசியா வந்தேன். அவன் என்ன வீட்டுக்கே வராதா வெளியே போன்னு சொல்றான். எங்க போவேன்னு தெரியாம தான் முழிச்சிட்டு அழுதுட்டு இருக்கேன். என்ன பண்றது, என் தலையெழுத்து. சரிம்மா நான் கிளம்புறேன். பாட்டி போகாதீங்க பாட்டி. நீ சொல்லி என்னம்மா ஆக போகுது? என் மகன் என்ன வீட்டை விட்டு வெளியே போன்ட்டா. நான் போறேம்மா. அத்தை பாவம் அத்தை, ஏன் அத்தை இப்படி பேசுறீங்க? பாட்டி எங்கே இருக்க சொல்லுங்க அத்தை. துளசி நீ உள்ள போ. அத்தை பாவம் அத்தை, வயசான காலத்துல இப்படி கண்ணீர் விட்டு அழுதுட்டு போனா நல்லாவா இருக்கு சொல்லுங்க. அவங்க என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, இருக்கட்டும் அத்தை, எனக்காக. இல்லம்மா நான் கிளம்புறேன். துளசி சொன்னா கேளுமா. அத்தை பாவம் இல்ல அத்தை, ஏன் அத்தை இப்படி இருக்கீங்க? விடுங்க அத்தை, தப்பு பண்ணவங்கள மன்னிக்கிறது தானே மனுஷ குணம். ஏத்துக்கங்க அத்தை, அவங்களும் என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க. இப்போ என்னம்மா, எங்க அம்மாவும் இங்க இருக்க சொல்லணும் அவ்வளோதானே? ஆமா அத்தை, இருக்கட்டும் அத்தை, பாவம் பாட்டி. இல்லம்மா நான் கிளம்புறேன். எங்கேயும் போகாத, அதான் இந்த வீட்டு மருமகளை சொல்லிட்டால இங்கே இருன்னு. அப்புறம் என்ன, இங்கே இரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உண்மையாவா சொல்ற? என்னால் நம்பவே முடியல. பரவாயில்லம்மா, இரு. எதுவும் தொந்தரவு பண்ணாமல் இருந்தீங்கன்னா அதுவே போதும். சரிம்மா, சரி. அத்தா நான் சாப்பாடு கொடுத்துருவேன்ட்ட. அவரு நைட்டு தான் வருவார் இனி. சரி துளசி, நீயே சாப்பிடு, இந்த பாட்டிக்கு போட்டு கொடு. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானே போட்டு சாப்பிட்டுக்குவேன். சரிங்க பாட்டி, நான் வேணா இருங்க போட்டு வரேன். இல்லை மாயமாடி, பரவாயில்ல, நான் போய் போட்டு சாப்பிட்றேன், நீ இரு. ஆ சரிங்க பாட்டி. இருடி, நான் போய் சாப்பிட்டு வந்துடுறேன். ம் சரிம்மா. எப்படியோ ஒரு நாடகத்தை போட்டு உள்ள நுழைஞ்சாச்சு. நமக்கு சாப்பாடு முக்கியம், உள்ள போய் சாப்பிடுவோம். துளசி, என்னாச்சு? முகம் ஒரு மாதிரியா இருக்கு. ஒன்றும் இல்லை அத்தை, ஒரு மாதிரி டயர்டாக இருக்கு, வெயிலாக இருக்குல்ல அத்தை, அதான். சரி போய் சித்த நேரம் பாடு போ. கசாயம் வச்சு தர சொன்னீங்க அத்தை. பரவாயில்லமாப்பா, நீ போய் படுப்போ, பார்த்துக்கலாம். சரிங்க அத்தை. இந்த அம்மா எந்த தொந்தரவும் பண்ணாமல் இருக்கணும், அதுதான் எனக்கு பயமே. இதை வீட்டுக்குள்ளே விடுறதுனால என்ன, ஏதாவது ஒரு பிரச்சனையை பண்ணி போடு. நான் நினச்ச மாதிரி எதுவும் நடக்கக்கூடாது. ஏண்டா தம்பி, எங்கடா உன்னை 2 நாள் அழக்கானோ? உன் பொண்டாட்டி தேடாத இடம் இல்லை. எங்கே போகிற எங்கே வர இதா சொல்லிட்டு போறியா ஒன்னா?
இல்லக்கா, நான் கொஞ்சம் வேலை தேடி அலைஞ்சிட்டு இருக்கேன். வேலை கிடைக்க மாட்டேங்குது. அதுதாங்க, வேற ஒன்றும் இல்லை. போனா அப்புறம் தேடி தானே ஆகணும். 2 நாள் தங்கியாவது தேடலான்னு பார்த்தேன், வேலை கிடைக்க மாட்டேங்குதுக்கா.
வேலை கிடைக்கிறது என்னமோ கஷ்டம்தான் தம்பி. இருந்தாலும் போனா போன இடம்னு இருக்கக்கூடாது. பொண்டாட்டின்னு ஒருத்தி இருக்காள்ல, அதையும் பார்க்கணுமில்ல.
சரிக்கா விடுங்க, வேலை கிடைக்கிற வரைக்கும் அப்படிதான் இருக்கும்.
சரி பார்த்துக்கோ. எதுக்கும் சொல்லணும்னு நினச்சேன், அதான் சொன்னேன். எதுவும் தப்பா எடுத்துக்காத.
ம் சரிங்கக்கா.
அத்தை சொல்லுமா வந்தீங்க. எங்கம்மா கே ரெடியாக இருக்க மாதிரி இருக்கு? அத்தை கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு இருக்கேன், நீங்களும் வரீங்களா? ஆ கோயிலுக்காம்மா, வீட்டில் வேற வேலை கிடக்கு. எம்மாடி நீ போயிட்டு வரியா? அத்தா தனியாக பிறக்க ஒரு மாதிரி இருக்குன்னு தான் உங்களை கூப்பிட்டேன். நீங்கள் என்னடானா வர மாட்டேங்கிறீங்க. சரி அத்தா, சரி பரவாயில்ல, நான் போயிட்டு வந்துடுறேன். ஒரு நிமிஷம் இரு, ராதா இங்கே தானே இருந்தா? ராதா என்ன நீ எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க? ராதா அது வந்து அவந்திகா கோயிலுக்கு போகிறேன்னா கூட கொஞ்சம் நீயும் போயிட்டு வரியாமா? நீ வீட்டில் சும்மா தானே இருக்க, போயிட்டு வாவேம்மா. என்ன நீ சும்மா இருக்கேன்னு சொல்லாம சொல்லி கட்டுறீங்களா? கூட போன்னு சொல்லுங்க. அது என்ன சும்மா தான் இருக்கேங்கிறீங்க? நான் என்ன சும்மாவா இருக்கேன் சொல்லுங்க. ஐயோ வேலை இல்லாம சும்மா இருக்கியே அதனால போயிட்டு வரியான்னு. எது சொன்னாலும் கோவப்படாத ராதா. அத்தை பரவாயில்ல அத்தை, நான் போயிட்டு வந்துடுறேன். இப்போ என்ன மருமக கூட கோயிலுக்கு போகணும் அவ்வளோதானே? சரி போயிட்டு வரேன். இதை கொஞ்சம் சந்தோஷமா தான் சொன்னா என்ன, நான் கோயிலுக்கு தானே போறியான்னு கேட்டேன், எதுக்குதான் இப்படி கோவப்படுறியா? சரி சரி போயிட்டு வர விடுங்க. சரிம்மா, நீ ராதாவும் போயிட்டு வாங்க. ஆ சரிங்க அத்தை. சித்தி வாங்க போகலாம். பரவாயில்லையா வந்திகா, சித்தி முறைங்கிறது கரெக்டாக தெரிஞ்சு வச்சிருக்க. அவர் தான் சொன்னாங்க அத்தை. சரி சரி வா போகலாம், வெளியே நிற்கிறேன் வா. சரி அத்தை வரேன். ஆ சரிம்மா. இவ்வளோ வேற கூட தாட்டி விட்டுருக்கோம், பம்பு வழக்கு இல்லாமல் வரணும்.
அக்கா ஒரு டீ போட்டு தரியா?
ஆ சரிப்பா போட்டு வரேன்.
ராசாத்தி வேற என்ன பண்ணிட்டு இருக்காளோ? ஐயோ, திடுத்துப்புன்னு மாசமாயிட்டானே என்ன பண்றது? எனக்கு வேற பக்கு பக்குன்னு இருக்கு. கடவுளே, அவ மாசமாகவே கூடாது. என்னம்மா அங்கேயே பார்த்துட்டு இருக்க?
அங்க பாருங்க யார் வராங்கன்னு. நான் வாழ்க்கையில யார் மூஞ்சில முழிக்க கூடாதுன்னு நினைக்கிறோமோ அவங்க தான் என் கண்ணு முன்னாடி வராங்க. கோயிலுக்கு வந்தா கூட நிம்மதியா சாமி கும்பிடக்கல. நீங்களே திரும்பி பாருங்க.
யார சொல்றா இவ?
யார் இந்த கிழவனும் இந்த பொம்பளையும்? இவளையும் முறைச்சு முறைச்சு பாக்குறாங்க. ஆனா இவ சிரிக்கிறாளே, யாரா இருக்கும்?
போ, நம்ம கோயிலுக்குள்ள போலாம்.
ம் சரி, கண்டவளுக்கு முன்னாடி இங்க என்ன வேடிக்கை, வாங்க உள்ள போலாம். இவ என்ன அங்க போயிட்டா? அப்பா என்னங்க பேசாம உள்ள வாங்கன்ட்டேன்.
ஒண்ணுமே இருடி, இவளை இப்படி அப்படி இருந்தா சரியா வராது.
அப்பா சித்தி நல்லா இருக்கீங்களா? அட்ரா சக்க, அப்பா சித்தியா? ஓஹோ, இவளுக்கு ஒரு அப்பனும் சித்தி இருக்காங்களா? என்ன சித்தின்னு கூப்பிடுறா? அப்பா எப்படி இருக்கீங்க? சித்தி நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்த்து எவ்வளோ நாளாச்சு. ஒரு நாள் வீட்டுக்கு வரீங்களா?
உடச்சி போய் மூடு.
அப்பா என்னங்க உள்ள வரீங்களா இல்லையா?
ஒரே ஒரு நிமிஷம் செல்லம்.
என்னது செல்லம்மா? இந்த பொம்பளை பார்த்தா செல்லா சொல்லாங்கிறா. ஓ, ரெண்டாம் கல்யாணம்னால வளைஞ்சிட்டு திரியிறான் கிழவன். அப்பா இன்னும் எத்தனை நாள் தாப்பா என் மேலே உங்களுக்கு கோவம் இருக்கும்? சொல்லுங்கப்பா. நான் என்னதாப்பா அப்படி தப்பு பண்ணிட்டேன்? நீங்கள் வெளியே துரத்துனதுனால தானப்பா நான் அப்படி பண்ணேன். ஏன்ப்பா என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறீங்க? என்ன பிள்ளையே இல்லைன்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
ஆமாடி, என் புள்ள செத்து போயிட்டா நீ எப்பயோ தலைமுழுகிட்ட. உனக்கு என்ன இப்ப பிரச்சனை? எதுக்கு வந்து இங்க தொந்தரவு பண்ணிட்டு இருக்க?
அப்பா நான் தொந்தரவெல்லாம் பண்ண வரலப்பா. என்கிட்ட பேசுவீங்களாப்பா? சித்தி நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா கூட என்ன மன்னிச்சிருங்க சித்தி. என்கிட்ட பேசுங்க சித்தி. எப்பயும் போல என்கிட்ட பேசுங்கப்பா.
நீ எல்லாம் ஒரு பொண்ணே கிடையாது. என் மோனத்தை வாங்க வந்த பீடை ஒளிஞ்சு போய் தொலை. உன்னை பார்த்துட்டு கோயிலுக்கு போனா விளங்கின மாதிரி தான்.
அப்பா என்னப்பா எப்படி திட்டுறீங்க? வேற உன்னை எப்படி திட்டணுங்கிற? இதோட ரொம்ப கேவலமா திட்டணுமா?
இங்க பாருடி, கோயிலுக்கு எதுக்கு தெரியுமா வராங்க? நிம்மதியை தேடிதான். உன்னை மாதிரி வேண்டாதவளை தேடி இல்ல.
அப்பா ஏன்பா இவ்வளோ கோவம் என் மேல? சொல்லுங்கப்பா. ஆ எதுக்குன்னு உனக்கு தெரியாது அப்படி தானே? என் வயிற்றுல இருக்க குழந்தை அழிச்சவளே நீ தாண்டி. வழங்காம போனவளே உன்னை வீட்டை விட்டு தரத்துனாலும் நிம்மதி இல்லாம தாண்டி பண்ற. போது நிறுத்துங்க.
நீ யாருமா? நீ யாரு? இடையில வந்து நீ என்ன கேள்வி கேட்கறவ?
அந்த பிள்ளை நிம்மதியை தேடிதான் கோயிலுக்கு சாமி கும்பிட வந்தது. ஆனா இங்கே வந்து அந்த பிள்ளை நிம்மதியை கெடுக்கிற மாதிரி இப்படி பேசுறீங்க. அதுவும் கோயில் வாசல்ல நின்னு. நீங்களா என்ன மனுஷங்களோ? நீ யாரு கொண்ட கறி கேள்வி கேட்க வந்துட்டவ? ஆ வேலை என்னமோ பார்த்துட்டு அதோட நில்லு. அவளுக்கு கூட வந்த துடுப்பு தானே நீ? அந்த துடுப்பு வேலையை மட்டும் பார்க்கணும்.
அதானே உனக்கு என்ன வந்தது? ஆ, நீ யாருமா கேள்வி கேட்க வந்த?
இங்க பாருங்க, கோயில் வாசங்கிறது பொதுவானது. யாருக்கு யார் வேணாலும் கேள்வி கேட்கலாம். நீங்க அநியாயமா கேள்வி கேட்டுட்டு இருப்பீங்க, அதை நான் பார்த்துட்டு இருக்கணுமா? சித்தி விடுங்க சித்தி, நான் பார்த்துக்கிறேன்.
ஓ, இவளுக்கு ஒரு சித்தி போல. இங்கேயும் ஒரு சித்தி கேள்வி பிடிச்சிட்டா, அதான் வாய் பேசிட்டு இருக்கா.
வாய்க்கு வந்தபடி பேசுனீங்கன்னா பதிலுக்கு நானும் பேச வேண்டியது இருக்கும்.
பேசு பார்க்கலாம், பேசு நீ.
என்ன கண்டவள்கிட்ட என்ன பேச்சு? உள்ள வாங்க, நம்ம போகலாம் சாமி கும்பிட.
மரியாதையோட இருந்துக்கோ. பாக்கலாமா, உள்ள போலாம்.
ம் வாங்க. இதை பார்த்துட்டு சாமி கும்பிட போக விருப்பமே இல்லை. என்ன பண்றது, வந்துட்டோம், சாமி கும்பிட்டே போயிடுவோம்.
சரி வா.
இந்த பொண்ணு அது யாரு? அப்பா சித்திங்கிற யார் அவங்க? என்னோட அப்பாவும் என் சித்தியும் தான். எனக்கு அம்மா செத்து போயிட்டாங்க. இது ரெண்டாவதாக கல்யாணம் பண்ணவங்க. இவங்க மாசமாக இருக்கும்போது நான் வீடு வலிக்கும்போது வலிக்கு விட்டு விழுந்துட்டாங்க. அதுக்கு நான் தான் காரணம் குழந்தை இறந்து போனதுக்குன்னு சொல்லி என்னை வீட்டை விட்டே துரத்திட்டாங்க. அப்போதான் அகிலன் என் கழுத்தில் தாலி கட்டினார். அந்த கோவம் இன்னும் இவங்களுக்கு போகவே இல்லை. எனக்குன்னு இருக்கிறது எங்கள் அப்பா மட்டும்தான். ஆனால் அவர் பேச மாட்டேங்கிறாரு. ஓ, அதுதான் இந்த கலவனுக்கு பிரச்சனையா? வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்கான். இந்த ஆள் ஒழுக்கமெல்லாம் இல்லை ஒன்றா சொல்கிறானா? வயசுக்கு அந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு இந்த ஆளுக்கு ரெண்டாம் நிலையம் ஒரு கேடு. சரி வா, நம்ம போய் சாமி கும்பிட்டு வருவோம். இல்லை சித்தி, நீங்கள் போய் சாமி கும்பிட்டு வாங்க, நான் இங்கே இருக்கேன். ஏன் உள்ளே வரக்கு என்ன உனக்கு? என்னை பார்த்தாலே எங்கள் சித்தி திட்டுறாங்க. நான் வரல, நீங்கள் ஃபஸ்ட்டு போயிட்டு வாங்க. அவங்க வெளியே வந்த பிறகு நான் போய்க்கிறேன். சரி, உன்னோட விருப்பம். நீங்கள் போய் சாமி கும்பிட்டு வாங்க சித்தி. சரி, நான் போயிட்டு வரேன், இங்கே நில்லு. ம். அட, இவ சித்திக்காரி நல்லா பணக்காரியாக தான் இருப்பா போல. சரி சரி, எப்படியாவது அவளை கரெக்ட் பண்ண பார்ப்போம். ஏன் தான் அந்த அப்பா இப்படி இருக்காரோ? இவர் என்னைக்குமே மாற மாட்டார் போல. கடைசி வரைக்கும் இப்படியே தான் இருப்பார் போல. சே, இந்த கொண்டக்காரி எதுக்கு இங்கே வரா? மேடம், எதுக்கு நீ இங்கே வந்த? மேடம், தப்பா எடுத்துக்காதீங்க. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசிட்டு போலான்னு தான் வந்தேன். என்ன பேசணும்? நீயே அவ வீட்டுக்காரி, உன்கிட்ட பேச எனக்கு என்ன இருக்கு? போ முதல்ல இங்கிருந்து. மேடம் மேடம், என் கோவப்படுறது நியாயம் தான். இருந்தாலும் என் தரப்பு நியாயத்தை நான் சொல்லிட்டு போயிடுறேன். சரி, சீக்கிரம் சொல்லிட்டு இடத்த காலி பண்ணு. மேடம், சொல்றதே தப்பா எடுத்துக்காதீங்க. நீங்க இந்த புடவை ரொம்ப அழகா இருக்கீங்க. அந்த அம்மன் சிலையை இறங்கி வந்த மாதிரி இருக்கு. ம், நல்லா ஐஸ் வச்சது போதும், விஷயத்துக்கு வா. மேடம், நான் சுத்தி வளர்ச்சிக்க விரும்பல, நேரடியாக விஷயத்துக்கு வரேன். அதுதான் என்னன்னு கேட்டுட்டு சொல்ல மாட்டேங்கிறியே. மேடம், அது வந்து உங்க வீட்டு பிள்ளை அந்த அவந்திகா இருக்காளே, அவளை எனக்கும் சுத்தமா பிடிக்காது. என்ன சொல்ற, உண்மையாவா? ஆமா மேடம், உங்களுக்கு எப்படி அவளை பிடிக்காது அதே போல எனக்கு சுத்தமா பிடிக்காது. ஏன் தெரியுமா? எங்க வீட்டு அண்ணி இதான் இவளோட மாமியார் இவளை தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. அதை பார்க்க பார்க்க எனக்கு வயித்தெரிச்சலா இருக்கு. அது மட்டும் இல்லாம இவ ஏதோ மாசமா இருக்கும் முயற்சி பண்ணிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போயிட்டு போயிட்டு வந்துருக்கா. என்ன சொல்ற, உண்மையாவா? அடா ஆமா மேடம், உண்மையா தான் சொல்றேன். அது மட்டும் இல்ல, இவ புருஷன் கூட முன்ன வரையில இல்ல, நல்லா ஒட்டி வர வர்றா. கூடி சீக்கிரம் மாசமானாலும் சொல்றதில்ல. ஆமா, இதெல்லாம் எதுக்கு நீ என்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்க? இங்க பாருங்க மேடம், உங்களுக்கு அவளை பிடிக்காது, எனக்கும் அவளை பிடிக்காதுதான். ஆனா ரெண்டு பேரும் ஒரு டீலிங் பண்ணிக்குவோம். புரியல என்ன மேடம்? இதுக்கு மேலே எப்படிதான் உடச்சி பேசுறேன்னு எனக்கு தெரியல. நல்லா பெரிய ஆளுங்களா இருக்கீங்க, சொல்றதே புரிய மாட்டேங்குது உங்களுக்கு. என்ன கொண்ட கை வாய் ரொம்ப நீளுது. மேடம், நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு அவளை பிடிக்காது, எனக்கு அவளை பிடிக்காது, ரெண்டு பேர்த்துலேயும் ஒரு லாபம் வேணும். அதனால நான் அவளை பற்றின விஷயம்லாம் அப்பப்போ உங்ககிட்ட சொல்றேன். நீங்க என்ன சொன்னாலும் அதை செய்ய நான் தயாரா இருக்கேன். ஆனா எனக்கு அதுக்கு நீங்க பணம் தரணும். ஓ, அப்படி பேச வரியா நீ? ஆமா மேடம், சும்மா என்னால எந்த வேலையும் செய்ய முடியாதுல்ல. நீங்க ஒரு பணம் கொடுத்தீங்கன்னா நானும் கொஞ்சம் சந்தோஷமா இன்னும் நல்லா வேலை செய்வேன். அதுக்கு தான் சொல்லிட்டு இருக்கேன். எல்லாம் சரிதான். என் குழந்தைய அழைச்சிட்டு அவ மட்டும் எப்படி மாசமாகலாம்? விட மாட்டேன். அவளுக்கு வயிற்றுல ஒரு கரு தங்கக்கூடாது. அதுக்காக என்ன வேணாலும் நீ பண்ணு. ஆமா, உனக்கு எவ்வளோ காசு வேணும்? மேடம், பெரிய இடம் நீங்களே பார்த்து கொடுங்க. நான் என்னத்தை உங்ககிட்ட பேரம் பேச முடியும்? சொல்லுங்க பார்க்கலாம். சரி, இப்போ கையில் 10,000 தரேன். அப்பப்போ எனக்கு என்னென்ன நடக்குதுன்னு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது மட்டும் இல்லை, முக்கியமாக அவன் மாசமாகவே கூடாது. அது உன் கையில தான் இருக்கு, புரிஞ்சுதா? ஆ ரொம்ப சந்தோஷமாடா, இது போதும். இனிமே பாருங்க சக்கரமா வேலை செய்கிறேன். ஆமா, நீ அவளுக்கு என்ன முறையாகுது? நானா மேடம், அவங்க மாமியாரோட தம்பி பொண்டாட்டி நான். எல்லாம் சரிதான், உனக்கே எவ்வளோ வருமா? என்ன பண்ணுறது மேடம், என் புருஷனால 10 காசு துப்பு இல்லை. அவன் அக்கா கறி சொந்த வீடு கட்டி நல்லா செட்டில் ஆயிட்டா. இந்த மனுஷனை காசுக்கு இல்லைன்னா கேட்க மாட்டேங்கிறாரு. அந்த ஒரு வயிற்றுச்செல்லாம் நாம மட்டும் இப்படி இருக்கோம், இவங்க எல்லாம் சொத்து சுகத்தோட சந்தோஷமா இருக்காங்கன்னு தான். வேற ஒன்றும் இல்லை மேடம். சரி, உனக்கு தேவையான விஷயத்த நான் பார்த்து பண்ணுறேன். எனக்கு அப்பப்போ விஷயத்தை மட்டும் சொல்லிடணும், புரிஞ்சுதா? ஆ சரிங்க மேடம், இது போதும். சரி கிளம்பு அப்பா. என்ன மேடம் காசு தரேன் தரமாட்டேங்கிறீங்க? அட இரு தரேன், மறந்தே போயிட்டேன். இந்தா இதில் 10,000 இருக்கு. ஆ கொடுங்க மேடம். சொன்ன மாதிரி வேலையை கச்சிதமாக முடிக்கணும், புரிஞ்சுதா? நீங்களா அப்பப்போ எனக்கு கவனிச்சுக்கணும் மேடம். இங்கே பாரு, நீ என்கிட்ட சொல்கிற விஷயத்தை பொறுத்து தான் இனிமேல் உனக்கு பணம் கொடுப்பேன். நல்லா ஞாபகத்தை வச்சுக்கோ. அப்படியா மேடம்? சரிங்க மேடம், நான் வரேன், கிளம்பு. ஆஹா, 5 செகண்ட் தான் பேசினேன், 10,000 சொலைய வாங்கிட்டேனே கையில். இந்த பொம்பளை வச்சு நம்ம செட்டில் ஆயிடணும். என் வயிற்றுல இருக்க குழந்தைய அழிச்சிட்டு இவ மட்டும் எப்படி சந்தோஷமா இருக்கலாம்? விட மாட்டேன், விடவே மாட்டேன் இவளை. என்ன வந்தியா, என்ன நீ அழுதிட்டு தான் இருக்கியா? வா நம்ம வீட்டுக்கு போவோம். சித்தி நீங்க சாமி கும்பிட்டீங்களா? ஆ நான் நல்லா கும்பிட்டாமா, மனசு திருப்தியா வெளியே வந்துட்டேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு இப்பதான். ம் சரிங்க சித்தி, அப்போ வாங்க போகலாம். ஆ போகலாம் போகலாம். உனக்காகவும் நிறைய வேண்டிட்டு வந்திருக்கேன், கண்டிப்பாக உனக்கு அதெல்லாம் நடக்கும். சரியா வந்திக்கா? ரொம்ப நன்றி சித்தி, நீங்களாவது என் மேலே பாசமாக இருக்கீங்களே. ஆமாம்மா, நான் உன் மேலே பாசமாக தான் இருக்கேன், அது புரிஞ்சுக்கிட்டா சரி. சரி சித்தி வாங்க போகலாம். ஆ சரிம்மா போகலாம். ஆமாம் ஆமாம், உனக்காக தான் நிறைய வண்டி வந்திருக்கேன், ஆசை தான். ம் நம்ம 10 காசு சம்பாதிக்கலான்னா இதில் இவளுக்கு போய் வேண்டிக்கிறாங்களாம். நினப்பு தான் பொழப்ப கிடக்குது. சரி நம்ம போய் நம்ம வேலையை ஆரம்பிப்போம். எங்க இங்கிருந்து உன்னை காணோம்?
சிஸ்டர் நான் இங்க இருக்கேன்.
என்ன பண்ணி இங்கே இருக்கேன்னு பார்த்தா அங்கே நின்றுக்க, எங்கே கிளம்பிட்ட நீ?
எங்க சிஸ்டர்? என்ன இந்த ஹாஸ்பிட்டல் வந்து சேர்த்து விட்டாளா? அவன் எங்க போயிட்டா?
அவங்களுக்கு தான் முக்கியமான வேலை இருக்குன்னு கிளம்பி போயிட்டாங்க. அவங்க ஈவினிங் வரேன்னாங்க. நீ எங்கே கிளம்பி நிற்கிற?
நான் கிளம்புறேன் சிஸ்டர், என்னால இதுக்கு மேலே ஹாஸ்பிட்டலில் இருக்க முடியாது.
உன் பொண்ணு இன்னும் ஆறவே இல்லை, வெறும் பேண்டேஜ் மட்டும்தான் ஒட்டியிருக்கு, அதுக்குள்ளே போகிறங்கிற.
இங்க பாருங்க சிஸ்டர், எனக்கு ஒன்றும் அந்த அளவுக்கு வலி இல்லை, ஒன்றும் இல்லை. நான் கிளம்புறேன். சும்மா லைட்டாக பிளேடில் தான் கிருன மாதிரி கிரல் தான் போட்டிருந்தேன்.
அப்போ நீ வேணும் தான் பண்ணியிருக்க ஏப்பா?
அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு? என்னை டிஸ்சார்ஜ் பண்ண முடியுமா முடியாதா?
ம் உன்னை எங்கேயாச்சும் நான் என்ன பண்ண போகிறேன்? மொத்தம் 2500 பில்லு, ஒரு நாள் கட்டிட்டு கிளம்பு.
என்னை இங்கே சேர்த்து விட்டாலும் அவகிட்ட வாங்க வேண்டியதானே?
அந்த பொண்ணு சாயங்காலம் தான் வரஞ்சுச்சு, உனக்கு தான் அவசரம், வெளியே போகணும்னு நின்றுட்டு இருக்க. நல்லா பில்லை கட்டிட்டு வெளியே போ.
சரி சிஸ்டர், நானே கட்டிட்டு போறேன்.
பாவா ரிசப்ஷன் வந்து பணத்தை கட்டிட்டு கிளம்பு. வந்துட்டானுங்க தலையில மொளகாரிங்க.
ஏன் தான் இந்த ரேஷ்மா அப்படி காலம்? இவளை நம்ம என்னதான் பிளான் பண்ணாலும் கடைசியில் காத்து விட்டுறாளே, என்னதான் பண்றது? ச்சே.